kovai வ உ சி பூங்கா அருகில் உள்ள மருதம் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சிறப்பு விற்பனைக்காக கைத்தறி ரகங்கள் அனைத்து விற்பனை நிலையங்களில் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகிறது. தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சிறப்பு தள்ளுபடி விற்பனைக்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட புதிய வடிவமைப்புகளுடன் கூடிய பட்டு, பருத்தி சேலைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், வேட்டிகள், தலையணை உறைகள், லுங்கிகள், துண்டு ரகங்கள் ஆகியவை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆடவர் அணியும் ஆயத்த சட்டைகள், மகளிர் விரும்பும் சுடிதார் ரகங்கள், ஆர்கானிக் பருத்தி சேலைகள் மற்றும் ஏற்றுமதி தரம் வாய்ந்த ஹோம் பர்னிஷிங் ரகங்கள் ஏராளமாக விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோஆப்டெக்ஸ் நிறுவனம் பட்டு ரக உற்பத்தியில் பாரம்பரியமாக ஈடுபட்டு வருகிறது. காஞ்சிபுரம், சேலம், kovai, Arani, Thanjai போன்ற பகுதிகளில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்டு பட்டு சேலைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.